பொங்கல் முடிகிற வரைக்கும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகவே நமக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 5 நாட்களும் பரவலாக மிதமான மழையும் கனமழையும் தொடர்ந்து தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. இப்போவே நிறைய சில மாவட்டங்களில் 5 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர்னு மழை வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் இனிமே தான் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அறிவித்தபடி கனமழையானது தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு. ஒரே நாளில் எல்லா மாவட்டத்திலும் கனமழை வராவிட்டாலும் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை முன்னேறும். ஜனவரி 20 வரைக்கும் நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்னும் நமக்கு மழை எங்கெல்லாம் தொடங்காமல் இருக்கோ, குறிப்பாக டெல்டா மற்றும் தென் கடலோரங்களில் இங்கே நமக்கு மழை தொடங்காமல் இருக்கோ இந்த பகுதிகளில் உறுதியான கனமழையானது நிச்சயமாக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் எங்கேயாவது இன்னும் மழை தொடங்காமல் இருந்துச்சுன்னா கூடிய விரைவில் நமக்கு மழை பொழிவு தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நமக்கு மழை வந்த இடங்களுக்கும் மறுபடியும் கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். வரக்கூடிய ஜனவரி 20 வரைக்குமே இந்த மழை தொடர்ந்து நீடிக்க போது அடுத்தடுத்து கனமழை விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா இது வந்து ஒரு தாழ்வு பகுதியோ இல்லை ஒரு தாழ்வு மண்டலமோ நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்கல. அதனால எல்லா மாவட்டம் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறத விட கடலோர மாவட்டங்களில் உறுதியான கனமழையானது நிச்சயமாக இருக்கும். நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள், அதுக்கப்புறமா புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் சற்று வலுவான கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் விட்டு விட்டு மழை இருக்கும். இந்த பொங்கல் நாட்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து வரக்கூடிய நாட்கள், குறிப்பாக பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் சொல்கிறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் சரிவர மழை தொடங்காமல் இருக்கோ அந்தந்த மாவட்டத்தில் எப்பொழுது மழை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா மாவட்டம் முழுவதுமாகவே தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. எந்த மாவட்டங்களில் எவ்வளவு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நம்ம சேனலில் நிறைய ப்ராடக்ட்ஸுமே சேல் ஆகிட்டு இருக்கு. பெஸ்ட் ஆஃபரில் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக் கொள்ளலாம். ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தென் மற்றும் டெல்டா கடலோரங்களில் மட்டும் பரவலாக கனமழையானது தீவிரமாகும். டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னா குறிப்பாக மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இத்தனை மாவட்டங்களும் டெல்டா மாவட்டம் தான். அதில் குறிப்பிட்டு திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டையில் கனமழையும், மயிலாடுதுறையில் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக இருக்கும். அதைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது சில நேரங்களில் மிதமான மழைக்கும் இந்த இடத்துல பதிவாக போகிறது. டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக மழை பொழியும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பெரும்பாலும் அதிகாலை நேரங்கள், காலை நேரங்களில் இந்த மழை வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்.
சில மாவட்டத்தில் இரவு நேரம் மழை பொழியும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் இந்த மழையானது காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் பார்த்தோம். அடுத்ததாக தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்திலான தூத்துக்குடி மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை பதிவாக ஆரம்பிக்கும். சில இடங்கள்ல இன்னமும் எங்களுக்கு மழை வரல அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தீங்க. ஏன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடத்துல மழை பெய்கிறது, சில இடத்துல பார்த்தா மழை பெய்யலை. இன்னும் எங்கெல்லாம் உங்களுக்கு மழை இன்னும் அதிகரிக்காமல் இருக்கோ கண்டிப்பாக நமக்கு மழை வரும். ஒரு 4 நாட்கள் பொறுமையாக காத்திருங்க. எல்லா பகுதிகளுக்கும் கனமழையானது நிச்சயமாக வரும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா அந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழையானது நிச்சயமாக இருக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மிக கனமழை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா லேசான மழை அல்லது மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும். சில நேரங்களில் பனிச்சாரல் போல் அந்த லேசான மழை மட்டும் பதிவாகிட்டு போயிடும். அதுதான் பகுதியான மழை பொழிவே பதிவாகும். சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு மழை பொழிவே வந்து லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வந்து ரொம்ப தீவிரமான கனமழைங்கிறது இருக்க போகிறது கிடையாது. மயிலாடுதுறையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தான் இடைவெளி விட்டு அவ்வப்போது கனமழை எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கும் இந்த கனமழை தீவிரமாக தான் இருக்கும். இந்த வானிலை அறிக்கை கேட்கிறப்ப வேணால் சில இடங்களில் மழை பெய்யாமல் இருக்கலாம். அதுக்காக வந்து அப்படியே மழை பெய்யாமலாம் போயிருங்கிறது இல்லை. 20ஆம் தேதி வரைக்கும் தான் மழை பொழிவே. அதுக்கப்புறம் நீங்களே மழை வேணும்னு கேட்டாலும் மழை கிடையாது. அதுதான் நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து மழையெல்லாம் வராதுங்க நிறைய பேர் சில பேர் சொல்கிறீங்க. ஆமாங்க, இப்போ நிறைய ஒரு சில மாவட்டத்தில் மழை கிடைக்கும், சில மாவட்டங்களில் மழை வரப்போகிறது இல்லை. அந்த பெய்யக்கூடிய ஒரு சில மாவட்டங்களுமே இந்த பொங்கல் வரைக்கும் தான் மழை இருக்குது. அதுதான் நம்ம லிஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் நேற்றே நம்ம கொடுத்துருந்தோம். 9 மாவட்டங்கள் எதற்காக நம்ம நேற்றை கொடுத்தோம்? அதனால் அந்த 9 மாவட்டங்களை தொடர்ந்து பார்க்காதவங்க போய் நேற்றைய வானிலை அறிக்கையில் போய் பாருங்கள். நேற்று மாலை நேரங்களில் அந்த 9 மாவட்டத்தினோட லிஸ்ட்டை நம்ம சொல்லியிருக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அந்த 9 மாவட்டங்களிலுமே எதுக்காக நமக்கு மழை பொழிவுகள் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த 20ஆம் தேதி வரைக்கும் மழை வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா பெரிதளவில் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படாது அப்படின்னாலுமே கூட இந்த கனமழையாவது குறைஞ்சபட்சம் இருக்கும். அதுக்கப்புறம் ஜனவரி 20ஆம் தேதிக்கு அப்புறம் என்னதான் நீங்கள் வந்து மழை வரணும் மழை வேணும் ப்ரோன்னு சொல்லி கேட்டாலும் உங்களுக்கு மழை கிடையாது. அவ்வளோதான். இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் ஒரு 7 முதல் 10 நாட்களுக்கு மட்டும்தான் இந்த கனமழையினுடைய தீவிரமே. அதுக்கப்புறம் நமக்கு எங்கெங்க நமக்கு மழை வருங்கிறத அதுக்கடுத்து சொல்கிறோம். இந்த ஜனவரி 20க்கு அப்புறம் அடுத்த எந்த தேதியில மழை வருங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி என்னங்கிறத முதல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க.
ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை வராவிட்டாலும் ஒரு குறிப்பிட்டு 9 மாவட்டங்கள் 10 மாவட்டத்திற்கு மட்டும் இந்த மழை பொழிவு வந்துட்டு போகும். மற்ற மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை தான். இது வந்து நவம்பர் மாதம் கிடையாது. இப்போ வந்து நமக்கு புயல் வருவதற்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கும் இது நவம்பர் மாதம் இல்லை, ஜனவரி மாதத்தில் இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட எல்லாமே ஓய்வு கொடுத்தாச்சு. தொடர்ந்து அந்த வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாகவே இப்போ அந்த மழை பொழிவுங்கிறது அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகியிருக்கு. அதில் 9 மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு நேற்றைய தினத்திலே நம்ம சொல்லிட்டோம். ஆகவே அந்த மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு மழை கண்டிப்பாக பதிவாகுங்க. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளாகட்டும், டெல்டா மாவட்டங்களாகட்டும், இங்கே தான் நமக்கு அதிக எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம். மற்றபடி உள் மாவட்டத்தில் பெரிய அளவு பாதிப்பும் இல்லை. ஏன்னா இப்போ உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் எப்பயோ மழை விலகியாச்சு, பனிப்பொழிவு தான் இருக்குங்கிறத நம்ம எப்பயோ சொல்லிட்டோம். இந்த ஜனவரி ஆரம்பிச்சதுலேருந்தே அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். உள் மாவட்டத்தில் வந்து அதிக அளவு நமக்கு மழை தீவிரமாகாது. அப்படியே மழை வந்தாலும் லேசான சாரல் மழை போல இருக்குமே தான் தவிர மற்றபடி இந்த ஃபெங்கல் புயலில் வந்த மழை மாதிரி 50 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர்லாம் அது ஃபெங்கல் புயலோட முடிஞ்சிருச்சு. கிருஷ்ணகிரி ஆகட்டும், தருமபுரி ஆகட்டும், திருவண்ணாமலை எல்லாம் அந்த ஃபெங்கல் புயல் கடந்த ஆண்டு வந்து அந்த ஃபெங்கல் புயலோட இந்த மழையெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. அதனால உள் மாவட்டத்தில் பெரிதளவில் மழை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை, இதுக்கு அடுத்து தென்மேற்கு பருவமழை தீவிரமானாதான் உங்களுக்கு இந்த உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சிகளும் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். அது வரைக்கும் மிதமான மழை மட்டுமே மிஞ்சும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். அது ஜனவரி ஆரம்பத்துலேருந்தே அதுதான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உள் மாவட்டங்கள் பெரிதளவில் பாதிப்புகள் இல்லை. தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்கள் மட்டும்தான் தற்போதைக்கு மழை வாய்ப்பு. அது ஒரு 10 மாவட்டங்களில் மட்டும்தான் தீவிரமான மழையும் இருக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர்ல பனிப்பொழிவு அதிகரிக்கும், மழை வாய்ப்பு குறைவு. அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசானதிலிருந்து மிதமான மழை தொடர்ந்து பதிவாகும். தென்காசியில் சில இடங்களில் விட்டு விட்டு கனமழையும் அடுத்து வரக்கூடிய 4-5 நாட்களில் பார்க்க முடியும். கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்பும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி 20க்கு அப்புறம் மழை இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை ஏதாவது மழை வர வாய்ப்பு இருந்தால், அந்த தேதிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அது வரைக்கும் காத்திருங்க. இன்னும் ஒரு 5 முதல் 7 நாட்கள் மட்டும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.